Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர். இந்த நிகழ்ச்சி LifeIsBeautiful. இன்னைக்கு நிறைய பசங்களை பார்க்குறோம், ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்க. துரு துரு துருன்னு ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறாங்க, பயங்கரமாக சேட்டை பண்ணுறாங்க. அதனாலே அவங்களுக்கு சில ஆபத்துகள் ஏற்படுது. ஆனால் நம்ம ஒரு காலத்தில் நம்மளே சொல்லியிருக்கோம், இந்த பையன் சோர்வாக இருக்கான்ப்பா, சூட்டிப்பே இல்லைன்னு சொல்லி நம்ம தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இன்னைக்குள்ள காலகட்ட பசங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத பார்த்துட்டு இப்படி சேட்டை பண்ணுறாங்களே அப்படின்னு இதையும் நம்ம தான் வருத்தப்படுறோம்.
ஆமாம்,
ஹைப்பர் ஆக்டிவ்ங்கிறது தவறில்லைங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதை வந்து முறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் பொதுவாக சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் உங்களுடைய அனுபவத்திலிருந்து?
உடம்புலையோ நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் அடையிறதுக்கு தடை என்னன்னு கேட்டால், வெளியே உலகத்தில் தடைகள் நிறைய இருக்கலாம். நமக்கு நாமே வச்சுக்கிற தடை என்னன்னு கேட்டால், ஒன்று உடம்புல போதுமான அளவுக்கு சக்தி இல்லை, அல்லது மனதில் சக்தி இல்லை, அல்லது ரெண்டுலேயுமே இல்லை.
ம் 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 ம்
இப்போ ரொம்ப ஃபிசிக்கலி மென்டலி வீக்காக சக்தி இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்களை காலாகாலத்துக்கு நம்மளோ யாரோ ஒருத்தர் புஷ் பண்ணி தள்ளிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து ஒவ்வொரு வேலையும் செய்வாங்க.
ம் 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 சொல்லுவாங்க வீட்டில், இவனை சொல்லியே தான் வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்கள சமாளிக்க ரொம்ப நமக்கு கஷ்டம். ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க இல்லையா, திட்டினா தான் விளையாடுமாங்க.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஹைப்பர் ஆக்டிவ் பிள்ளைங்க வந்து சாபம் இல்லை வரம்.
ம்
அந்த வரமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால், ஒரு பணக்காரங்கிட்ட வந்து அதிகமான அளவுக்கு அதிகமான பணம் வந்துச்சுன்னா மார்க்கெட்டில் புதுசு புதுசாக கார் விடும்போதெல்லாம் பழைய காரை வந்த விலைக்கு விற்றுட்டு எப்படி புது கார் வாங்குவாங்களோ, ஏன்னா because they don't know what to do with the money.
ம் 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 ம்
அந்த அவ்வளோ காசு வச்சுட்டு என்ன பண்ணுன்னு தெரியாமல் இருக்கிற மாதிரி ஹைப்பர் ஆக்டிவ் பிள்ளைங்களுக்கு ரொம்ப சக்தி பொங்கி பிரவாகிச்சு வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு செய்வதற்கு வேலை இல்லை என்பதால் அவங்க நிறைய துருதுருன்னு இதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ சக்தி நிறைஞ்சிருக்கிற மனிதர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ம்
என்ன பண்ணலாம்னு கேட்டால், அவங்களோட உடல் சக்தி கொஞ்சமாவது குறைஞ்சி போகிற அளவுக்கு பைக்கை ரொம்ப ரேஸ் பண்ண என்ன ஆகும், பெட்ரோல் சீக்கிரம் தீர்ந்து போய் வண்டியும் கெட்டு போயிடும்.
ம் ம் ம்
அளவாக ரேஸ் பண்ணால் பைக் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி அளவுக்கு அதிகமான சக்தியை கொஞ்சம் குறையிறபடிக்கு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணணும். எப்படின்னா இப்போ karate, kung fu, badminton, cricket, walking, running, இந்த மாதிரி உடல் சக்தி கொஞ்சமாச்சு ஒர்க் அவுட் கொடுத்து கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி பயிற்சி கொடுத்தீங்கன்னா அந்த சக்தி உடலுக்கும் மனதுக்கும் தேவையான அளவுக்கு சமாளிக்க தகுந்த சக்தியாக மாறும்பொழுது மட்டுமே பள்ளி ஸ்கூலில் மிஸ்ஸும் டீச்சர் சொல்கிறத கேட்குறதாகட்டும், வீட்டில் நம்ம சொல்கிறத கேட்குறதாகட்டும், அந்த பிள்ளைகள் காது மாத்திரம் திறந்திருக்கும்.
ம்
சக்தி சமநிலைப்படும் பொழுது மட்டுமே மனமும் சேர்ந்தே அதை கேட்கும்.
ம் ஓகே.
அப்போ அவங்க ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட காரியங்களை சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஹைலி பொட்டன்ஷியலாக இருக்கிற அளவுக்கு எனர்ஜி அதிகமாக இருக்குது. அவங்கள நம்ம வந்து கரெக்டாக டியூன் பண்ணிங்கன்னா அவருக்கு வந்து ஒரு நேரத்தை ரெண்டு வேலையை ரெண்டுக்கு மேற்பட்ட சைன் பண்ணிடுவாங்க.
ம்
அப்போ ஃபஸ்ட்டு ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸில் சேர்த்து விடணும்.
ம்
அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் ஃபிசிக்கல் எனர்ஜி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கணும். யோகா மாதிரி இல்லாமல் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் இருக்கணும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு மருந்து சொல்கிறேன். கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து தினமணியில் வந்து மெட்ராஸில் இருக்கக்கூடிய சேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆயுர்வேத காலேஜோட ப்ரொஃபஸர் சுவாமிநாதன் அவங்க சொன்ன ஒரு குறிப்பு எனக்கும் பயன்படுத்தியிருக்கேன், நிறைய பேர் சொல்லிக் கொடுத்துருக்கேன், செஞ்சு எல்லாருக்கும் நல்ல பலன் இருக்கும்.
ம் ம்
அதை சொல்கிறேன். சாரஸ்வத கிருதம் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத மருந்து கடையில் கிடைக்கும்.
ம்
இந்த கிருதம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து நெய்னு அர்த்தம். நெய் மாதிரி தான் அந்த மருந்து இருக்கும்.
ம் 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 ம்
அந்த சாரஸ்வத கிருதம் வாங்கிக்கணும். அதே மாதிரி சாரஸ்வத சூரணம்னு கிடைக்கும், அது பொடியாக இருக்கும். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சமே கொஞ்சம் தேன் கலந்து பிள்ளைங்க காலையோ மதியமோ இரவோ ஏதாச்சும் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நடுவில் இந்த மருந்தை குழச்சி கொடுத்து லேகியங்களை பூரா நக்கி தான் சாப்பிடுவோம்.
ஓகே. ம் ம். ம்.
அப்படி சாப்பிட்டாங்கன்னா அதிகமாக முரண்டு பிடிக்கிறது, ரொம்ப சேட்டை பண்ணுறது, ஒரு இடத்துல உட்காராமல் துரு துருன்னு உட்கார உட்காராமல் இருக்கிறது, மனம் ஒருமுகப்படாமல் இருக்கிறது, படிப்பில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறதுங்கிற பிள்ளைங்கிட்ட எந்தெந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்லி நம்ம வருந்துவோமோ அந்த கம்ப்ளைண்ட்ஸ் நாளுக்கு நாள் மேம்பட்டு கொண்டே வரதை கண் கூட பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
அப்போ ஒரு பக்கம் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் கொடுக்குறது, இரண்டாவது பக்கம் இந்த மருந்துகளை கொடுப்பது.
ஓகே. ம்.
இது சைடு எஃபெக்ட்டு பக்குவம் பத்தியம் எதுவுமே இல்லாத எளிய மருந்து.
எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடலாமா?
பிள்ளைங்களும் சாப்பிடலாம், நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய விரும்புகிறவங்க, இல்லை ஒரு விஷயத்தை ஒருமுனைப்பட்ட மனோடு செய்யணுங்கிறவங்க, இல்லை நான் ஒரு வேலையை ஆரம்பித்து பாதியிலே விட்டுருவாங்கிறவங்க கூட இது வயது வித்தியாசம்லாம் யார் வேணால் சாப்பிடலாம், நல்லா பலன் தரக்கூடியது.
ஓகே. ஓகே. எவ்வளோ நாள் சாப்பிடணும் அது?
இதை செயல்படுத்தி ஒரு குறைந்தபட்சம் எந்த மருந்தையுமே காலகாலத்துக்கு தொடர்ந்து எடுத்துக்கூடாது.
ஆ.
ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் கேப் விட்டுங்க, திரும்ப ரெண்டு மாதம் சாப்பிட தவிர எந்த மருந்தையும் காலகாலத்துக்கு தொடர்ந்து எடுத்தால் அந்த மருந்து அமிர்தமே விஷமாக மாறும்.
ஓகே. அப்போ இது தொடர்ச்சியாக வாழ்க்கை முழுவதும் சாப்பிட்டுட்டே இருந்தால் அது மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும்.
சாப்பிட்டு சாப்பிட்டே இருக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு வருஷம் சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல பலன் தெரிஞ்சு. என்ன சொல்கிறேன்னாச்சி, முத முதல்ல பண்ணும்போது ஒரு ஆக்ஷன், அடிக்கடி பண்ணாத ஹேபிட், இன்னும் தொடர்ந்து பண்ணும்போது கேரக்டர் அது உங்கள் டெஸ்டினே மாற்றிடும்.
ஓகே. ஆமாம்.
நாலாவது விட்டால் டெஸ்டினே மாறும். அப்போ உங்கள் நீங்களே உங்கள் குணாம்சங்களில் ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு மாற்றம் வந்து விட்டது என்றால் மருந்தை நிப்பாட்டிடலாம்.
ஓகே. ஓகே.
அவ்வளோ.
ரொம்ப அழகாக சொன்னாங்க. உங்களுக்கே மாற்றம் தெரியும், அப்போது நீங்கள் அதை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு. ஸோ அந்த மருந்துடைய டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன அந்த ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டுங்கிறது எதுக்குமே அப்படி தான். நம்ம வந்து டிப்ரெஷனாக இருக்கணும், நம்மளை பிஸியாக வச்சுக்கணும்பாங்க. ஸோ ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது இன்னும் அந்த எனர்ஜியை வந்து செலவழிக்கிறதுக்கான சில விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை செய்தாலே போதும். அந்த காலத்தில் வந்து நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம உடம்புல வந்து குளுக்கோஸ் சுரக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஓடி ஆடி வேட்டையாடி உணவை சாப்பிட்டோம். இப்போவும் சுரக்குது. நம்ம ஒன்று மணம் உட்காந்து எழுந்துச்சு சாப்பிட்றோம். அதனால தான் நீரிழிவு நோய் வருது. வாக்கிங் போங்க காலையில், அந்த இதை எரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே நம்முடைய மனம் உடல் சார்ந்த விஷயம்தான். அந்த பேலன்ஸை கொண்டு போனாலே போதும். அழகான தகவலை சொன்ன நம்முடைய ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.